உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி இன அழகிய இரண்டாம் மீட்டர் கறவை பசுங்க. நமக்கு இந்த மாடுக்கு ஈனிருக்க கன்று பார்த்திங்கன்னா காளை கன்று ஈனிருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. நல்ல அமைதியான குணமுள்ள பசுங்க. இந்த பசு பார்த்திங்கன்னா ஒரு நாள் பால் அளவு பார்த்திங்கன்னா மூன்றரை லிட்டர் வருங்க. கறவைக்கு காலணிக்கு தேவையில்லைங்க. ஆண்கள் மற்றும் பெண்கள் பிடிக்கலாங்க, பாலும் கறக்கலாங்க. நல்ல தரமான காளைக்கன்றுங்க. காளைக்கன்று பார்த்திங்கன்னா நல்ல உச்சி திமிழ் அமைப்போடு இருக்குது. நல்ல கால் கை அழுத்தமான ஊக்கமான கன்றுங்க. மாடும் அதே மாதிரி நீளம் மற்றும் உயரம் கொண்ட மாடுங்க. ஒரு தரமான உம்பளச்சேரி இன மாடுங்க. ஒரு தரமான உம்பளச்சேரி இன மாட்டில் காளைக்கன்றுடன் வாங்கணும், கறவை மாடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த மாட்டை கட்டாயம் தேர்வு செய்யலாங்க. ஒரு தரமான உம்பளச்சேரி இன பசுங்க. பசுக்கு பார்த்திங்கன்னா அங்கங்கே சலங்கை புள்ளிகள் இருக்குது. நல்ல கால் கை அழுத்தமாக இருக்குது. நல்ல தலை சரியான தலையமைப்போடு இருக்குங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. இந்த பசுவுடைய முழு காணொளி இந்த வீடியோவில் இணைக்கிறோம், அதையும் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.